அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 2036வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நாளை நடைபெறுகின்ற ஆராதனைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். எல்லா ஸ்தல போதகர்களையும் கர்த்தர் பயன்படுத்தும்படியாக, எல்லா விசுவாசிகளும் ஆராதனைக்கு கலந்து கொள்ளும்படியாக, குறிப்பாக இந்த நாளில் ஆயத்தப்படும்படியாக ஜெபிப்போம். நன்றாக ஜெபித்து ஆராதனைக்கு செய்ய வேண்டிய ஆயத்தங்களை பண்ணி நாளைக்கு எதிர்பார்ப்போடு தேவனை மகிமைப்படுத்துவோம். தேவன் நிச்சயம் ஆராதனையை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 51, 52 ஆகிய வசனங்கள். பின்பு அவர் அவர்களுடனே கூட போய் நாசரேத்து ஊரில் சேர்ந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். அவருடைய தாயார் இந்த சங்கதிகளை எல்லாம் தன் இருதயத்திலே வைத்து கொண்டாள். இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிக அதிகமாய் விருத்தி அடைந்தார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இயேசு நாசரேத்து ஊரில் சேர்ந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருந்த காரியம் என்னவென்றால், ஒரு கீழ்ப்படிதல் உள்ள ஆவி அவருக்கு இருந்திருக்கிறது. அதாவது 12 வயது முதல் 30 வயது வரை பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருந்தார். இன்றைக்கு உள்ள வாலிபர்களை எடுத்துக்கொண்டா, இன்னைக்கு உள்ள சிறுவர்களை எடுத்துக்கொண்டா, இன்னைக்கு உள்ள 12 வயதிலிருந்து 30 வயது வரை ஒரு வயது உள்ளவர்களை எடுத்துக்கொண்டா, அவங்க பெற்றோருக்கெல்லாம் கீழ்ப்படிய மாட்டாங்க. என்ன செய்வாங்கன்னா, எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாது, நான் நல்லா படிச்சிருக்கிறேன் அப்படிம்பாங்க, எனக்கு தான் எல்லாமே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இன்றைக்கு உள்ளவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையை கூர்ந்து கவனித்து பார்த்தால் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்திருந்தார். தன்னுடைய தகப்பன் யோசேப்பு ஒரு தச்சர், அவர் தச்சு வேலை செய்கிறவர். இந்த அவங்களுடைய தாயாருக்கு ரெண்டு பேருக்குமே அவர் கீழ்ப்படிந்திருந்திருக்கிறார். 12 வயதுல எருசலேமில் உள்ள பண்டிகைக்கு போவது வழக்கம். அப்படி அவர் போகும்போது காணாமல் போகிறார். 3 நாளைக்கு அப்புறம் அவரை கண்டுபிடிக்கிறாங்க. இயேசு பெற்றோருடனே கூட நாசரேத்து ஊருக்கு போகிறார். அங்கே அவர் கீழ்ப்படிந்திருந்தார். அந்த சூழ்நிலையில அவர் எதிலெல்லாம் விருத்தி அடைந்தார் என்பதை இங்கே வசனம் சொல்கிறது. இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷருடைய தயவிலும் அதிக அதிகமாய் விருத்தி அடைந்தார். ஒரு 12 வயதுல இருந்து 30 வயது வரை நமக்கு உள்ள வளர்ச்சியெல்லாம் இப்படிதான் இருக்கணும். ஞானத்துல வளரணும். அதோட மாத்திரம் இல்ல, சரீர வளர்ச்சி இருக்கணும். அதோடு மாத்திரமல்ல, தேவ கிருபையில வளரணும். இன்னைக்கு உள்ள சமுதாயத்துல வாலிபர்களை பார்க்கும்போது வெவ்வேறு பழக்க வழக்கங்களை கற்றுக்கொண்டு ஆண்டவருக்குள்ள நிலைத்திருக்க முடியாதபடி ஒரு பின்மாற்றம், ஒரு தடுமாற்றம். அது மாத்திரமல்ல, ஞானம் மட்டும் போதும், வேலை மட்டும் போதும், படிப்பு மட்டும் போதும் இருக்கிறாங்க. தேவ கிருபையை விட்டுட்டாங்க. ஆனா நம்முடைய வாழ்க்கையில தேவ கிருபையில ஒரு வளர்ச்சி தேவை. அது மாத்திரமல்ல, மனுஷனுடைய தயவுல அதிக அதிகமாய் ஒரு விருத்தி அடைந்திருக்கிறார். மனுஷர் தயவு நமக்கு தேவை. 10 கட்டளையில 5வது கட்டளை சொல்லப்பட்டிருக்கிறது, உன் தாயின் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. இதுதான் வாக்குத்தத்தம் உள்ள முதலா கற்பனையா இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியர் சபைக்கு சொல்லும்போது எபேசியர் 6:1-2 ஆகிய வசனங்களை அவர் கோடிட்டு காமிக்கிறார். அதாவது உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனின் தாயும் கனம் பண்ணுவாயாக. அது மாத்திரமல்ல, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கும் கீழ்ப்படியுங்கள் அப்படிங்கிறார்.
கர்த்தருக்குள்
அதாவது சில பெற்றோர் சொல்ற நல்ல விஷயங்களை பிள்ளைங்க கேட்டாங்கன்னா பின்னாட்கள்ல நல்லா இருப்பாங்க. சில பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாட்கள் ரொம்ப வேதனைப்படுவாங்க. எங்க அப்பா அம்மா சொன்னாங்களே நான் கேட்கலையே அப்படிம்பாங்க. ஆனா இதை பார்த்து கொண்டிருக்கிற வாலிபர்கள், சிறுவர்கள் இருப்பீங்கன்னா உங்க பெற்றோருக்கு கீழ்ப்படிங்க. என்னைக்குமே எந்த பெற்றோருமே தீய காரியத்தை சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுப்பாங்க. அதுவும் கர்த்தருக்குள்ள கீழ்ப்படியணும். ஆண்டவர் நமக்கு முதலாவது, நம்முடைய பெற்றோர் நமக்கு ரெண்டாவது. அவங்க சொல்ற விஷயங்களை கீழ்ப்படியோம் என்று சொன்னால் அவங்க இருதயம் ரொம்ப சந்தோஷப்படும். அதே போல தேவையற்ற நட்பு இருக்கக்கூடாது, தேவையற்ற அறிவு இருக்கக்கூடாது, கெட்டு போகிற ஞானம் இருக்கக்கூடாது. நம்ம ஞானம் தேவ ஞானமா இருக்கணும். அந்த ஞானம் நமக்கு வேணும்னா வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்துக்கு ஆரம்பம். அப்போ கர்த்தருடைய பயம் இருந்தாதான் பெற்றோர் கீழ்ப்படிவாங்க, நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ளுவாங்க, ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடப்பாங்க. ஒருவேளை பெற்றோர் பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னா உங்க பிள்ளைங்களை கர்த்தருக்குள்ள நடத்துங்க. இன்னைக்கு அநேக பெற்றோர் கர்த்தருக்கு வெளியே நடத்தி தேவையில்லாத அதை கற்றுக்கொண்டு அவங்க வாழ்க்கையில முன்னேற முடியாம பாவ பழக்கத்துல வாலிபர்கள் ஜீவிக்கிறாங்க. அவங்க கெட்டு போவதற்கு அவங்கள்ட்ட கேட்டா சொல்லுவாங்க, என் தாய் தகப்பன் தான் காரணம் அப்படிம்பாங்க. சின்ன வயசுலயே என்னை நல்லா நடத்தியிருந்தானா நான் இப்படி வந்திருப்பானா? அநேக பெரிய வாலிபர்கள் என்கிட்ட கேட்ட கேள்வி என்ன தெரியுமா?
சிறு வயதிலேயே எங்க அப்பா அம்மா நல்லா நடத்தியிருப்பாங்கன்னா இன்னைக்கு நான் ஒரு சர்ச்சில் இருந்திருப்பேன், நானும் ஒரு போதகரா இருப்பேன், இன்னும் நானும் ஆண்டவருக்கு ஏதாட்டு செஞ்சிருப்பேனே. அன்னைக்கு அவங்க விட்டுட்டாங்க, அன்னைக்கு என்னுடைய மனநிலைமையின்படி அவங்க என்னை கண்டிச்சு வளர்க்கல, ஆனா இன்னைக்கு நான் கெட்டு போயிட்டேன் அப்படி சொல்லுவாங்க. ஆனா நீங்க உங்க பிள்ளைங்களை சரியான பாதையில நடத்துங்க. நீங்க அவங்களுக்கு முன்மாதிரி உள்ள ஜீவியம் பண்ணுங்க. பிள்ளைகளை வைத்துக்கொண்டு பெற்றோர் கெட்டு போகிறனாக்கா உங்களுடைய சூழ்நிலை இருக்கக்கூடாது. பிள்ளைகளுக்கு நல்ல பாடங்களா பெற்றோர் இருக்கணும். எனவே நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் கீழ்ப்படிவோம். பிள்ளைங்க பெற்றோர் கீழ்ப்படிங்க, கர்த்தருக்குள்ள கீழ்ப்படிங்க. கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காய் ஜெபிக்கிறேன். கேட்ட வார்த்தையின்படி ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்க உதவி செய்யுங்க. பெற்றோருக்கு கீழ்ப்படிய கிருபை செய்யுங்க. இந்த தேசத்துல நல்ல மாதிரியான தலைவர்களாய் மாற உதவி செய்வீராக. நாளை நடைபெறுகின்ற ஆராதனைகளில எல்லா போதகர்களையும் கர்த்தர் பயன்படுத்துங்க. எல்லா விசுவாசிகளும் தங்களுடைய சபைக்கு சென்று தேவனை மகிமைப்படுத்தட்டும். விசேஷவனமாய் பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இன்று முதல் ஒரு ஆசீர்வாதிப்பிலா ஜெபிக்கிறேன். தொடர்ந்து தேவ கிருபை எங்களோடு கூட வருகட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை ஆராதனை செய்து வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.